Welcome to Thulir channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, சிகப்பு அவல் வச்சு எப்படி ஒரு சூப்பரான புட்டு செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப் சிவப்பு அவல் எடுத்திருக்கேன். இதை ஒரு கடாயில் சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். அவலை ரொம்ப நேரம் வறுக்கணும்னு அவசியம் இல்லை, லேசாக வறுத்தெடுத்தாலே போதும். நம்ம வறுத்து வச்ச அவலை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு அதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த அவலை அரைக்கும் போது ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது, கொஞ்சம் கொரகொரப்பாக இருந்தால் தான் புட்டுக்கு நல்லாயிருக்கும். அதாவது ரவையை விட கொஞ்சம் நைஸாக இருக்கணும். அந்த பதத்தில் இருந்தால் தான் புட்டுக்கு சரியாக இருக்கும். நம்ம அரைச்சி வச்சுருக்க அவலை ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு கொஞ்சமாக அதில் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போது இந்த மாவில் சுடு தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கலாம். தண்ணி ரொம்ப சூடாக இருக்கணும்னு அவசியம் இல்லை, வெது வெதுப்பாக இருந்தாலே போதும். புட்டுக்கு மாவு ரெடி பண்ணியாச்சு. எவ்வளோ தண்ணி ஊற்றி பிணையணுன்னு உங்களுக்கு தெரியலனா மாவை கையில் எடுத்து இப்படி பிடிச்சி பாருங்கள். உங்களுக்கு பிடிக்க வந்ததுன்னா அப்போ சரியாக இருக்குன்னு அர்த்தம். கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா உதுத்து விட்டுக்கலாம். 10 நிமிஷம் இதை அப்படியே ஊற வச்சுக்கலாம். அப்போ நல்லா ஊறி புட்டு மாவு ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். 10 நிமிஷம் மாவு ஊறிடுச்சு. இந்த புட்டை வேக வைக்கிறதுக்கு இந்த பாத்திரத்தை நான் எடுத்திருக்கேன். இதுக்குள்ளே நெய் தடவி வச்சுருக்கேன். இப்போ அந்த மாவு எல்லாத்தையும் இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். இதை அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு குக்கரில் தண்ணி வச்சுருக்கேன். தண்ணி நல்லா கொதிச்சோன்னே குக்கரை மூடிட்டு புட்டு வேக வைக்கிற அந்த குழாயை விசில் போடுற இடத்துட்ட ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். வேக வச்ச புட்டை வேற ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். 10 நிமிஷத்தில் புட்டு சூப்பராக வெந்து ரெடி ஆயிடுச்சு. புட்டை கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா பொல பொலன்னு உதுத்து விட்டுக்கலாம். 1/4 கப் துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். அது கூடவே 1/4 கப் நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம். நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக நீங்கள் சர்க்கரை இல்லை வெல்லம் இப்படி எது உங்களுக்கு பிடிக்குமோ அதை சேர்த்துக்கலாம். முந்திரியை லேசாக நெய்யில் வறுத்துட்டு இதில் சேர்த்துக்கிறேன். முந்திரியை சேர்க்குறது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா இந்த புட்டில் கொஞ்சமாக நெய் மட்டும் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா இப்போது கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதான், ரொம்பவே ஹெல்த்தியான டேஸ்டான சிகப்பு அவல் புட்டு ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. Thank you.